அனைவருக்கும் வணக்கம். கச்சா எண்ணெயின் விலை ஏற்ற இறக்கத்திற்கு ஏற்றவாறு இனி நாடு முழுவதும் ஜூன் 16 முதல் பெட்ரோல் டீசல் விலை நிர்ணயம் செய்யப்படும் என்று இந்தியன் ஆயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்றபடி இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் மாதம் இருமுறை தற்பொழுது மாற்றியமைத்து வருகின்றன. ஆனால் இந்த முறையை மாற்றி தினசரி அடிப்படையில் பெட்ரோல் டீசல் விலையை நிர்ணயிக்க மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. இதன்படி கடந்த மே 1ஆம் தேதி முதல் பெட்ரோல் டீசல் விலையை தினசரி அடிப்படையில் நிர்ணயிக்கும் நடைமுறை புதுச்சேரி, விசாகப்பட்டினம், உதய்பூர், ஜாம்ஷெட்பூர், சண்டிகரில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் அடுத்த கட்டமாக இந்த திட்டம் நாடு முழுவதும் விரிவாக்கம் செய்யப்படுவதாக இந்தியன் ஆயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் ஜூன் 16 முதல் இந்த முறை செயல்படுத்தப்படும் என்று தெரிகிறது. ஒவ்வொரு நாள் நள்ளிரவு புதிய விலை அறிவிக்கப்படும். தற்போதைய நிலவரப்படி தங்கம் வெள்ளி விலை மட்டுமே சர்வதேச சந்தைகளை பொறுத்து தினசரி அடிப்படையில் விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் பெட்ரோல் டீசல் விலையும் தினசரி விலை நிர்ணயம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.